குறிப்பாக இந்தியாவில் dalit அரசியல் சூழலில் வந்து பல தலைவர்களை நம்ம வந்து பார்த்துருக்கோம். குறிப்பாக நான் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இருந்ததுனால வந்து பூவை மூர்த்தியாரை வந்து நான் நேரடியாக கிட்ட இருந்து நான் பார்த்த ஒரு சூழல் எனக்கு வந்து இருந்திருக்கு. அண்ணன் அவரும் வந்து என்ன சொல்கிறது, பயங்கரமாக எங்கே மீட்டிங்கை மக்கள் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருப்பார். திடீர்னு ஒரு நாள் காணாமல் போயிட்டார். அது வந்து ஒரு கொடிய நாள், ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு நாள் தான் அது. ஸோ அப்படி ஒரு தலைவனை இழந்துட்டு இருந்த நம்ம இடத்துல வந்து ஸோ அதோட பிரதியாக அந்த மக்களுக்காக தன்னுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டே டு டே லைஃப்பை டெய்லி அப்ளை பண்ணுறதுக்குள்ள, அந்த மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கை வாழ்நாளை டெய்லி கொடுத்துட்டே இருக்கிறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப சாதாரண விஷயமா நான் வந்து பார்க்கல. அது ஒரு ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ அந்த டெய்லி தன்னுடைய வாழ்நாள் தான் எழுந்துக்கிறதுலேருந்து அப்புறம் வந்து தூங்குற வரைக்குமான அந்த டே டு டே லைஃப்பை தன்னுடைய மக்களுக்காகவே வந்து கொடுத்துட்டு, மக்களுக்காகவே பேசிக்கிட்டு, மக்களுக்காக வந்து சிந்திச்சுக்கிட்டு, மக்களுடைய நலன்களை பற்றி யோசிச்சுட்டு, தன்னுடைய நலனை பற்றியும் பாராமல் அவர் வந்து இருந்துட்டு இருக்கிறது இருக்குல்ல, நம்மளுடைய நிகழ்காலத்தில் நின்றுட்டு இருக்கிற ஒரு கரியனா அண்ணனை பார்க்குறப்போ வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நான் எப்பவுமே வந்து அவர் மேலே வந்து ஒரு பொறாமை கூட உண்டு எனக்கு. ஏன்னா நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் லைஃப் ஸ்டைல் வாழ்கிறேன். நான் வந்து ஒரு இலக்கிய களத்துலேருந்து வர்றது, அப்புறம் வந்து ஒரு சினிமா அப்படின்ற இடத்துலேருந்து நாம் வந்து இயங்குகிறோம். ஸோ எனக்கு சில என்ன சொல்கிறது, ஒரு விருப்பங்கள் இருக்குது, எனக்கு சில ஏக்கங்கள் இருக்குது. என்னுடைய கலையின் வழியாக நான் யார் என்பதை அறிந்து கொண்டேன், என்னோடய கலையின் வழியாக நான் யார் என்பதை சொல்லணும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஸோ கலைகள் மீது, கலைகளிலிருந்து என்னுடைய பண்பாட்டை மீட்டெடுப்பதற்கான ஒரு வேலையை நான் செய்யணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த இடத்துலேருந்து நான் ஒரு டிஃப்ரெண்ட் லைஃப் ஸ்டைல்லேருந்து வரேன். அப்புறம் வந்து என்னுடைய நோக்கங்களும் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது நோக்கம் ஒன்றா இருந்தாலுமே செயல்பாடு வேற ஒன்றா, செயல்பாடு வந்து அதோட வடிவம் வேற ஒன்றா இருக்குது. ஆனால் அண்ணன் thirumavalavan அவர்கள் தேர்ந்தெடுத்த அந்த செயல் வடிவம் இருக்குல்ல, தன்னை ஒப்புவித்தல் இருக்குதுல்ல, தன்னுடைய மக்களுக்காக, தன்னுடைய இனத்துக்காக, தன்னுடைய மக்கள் எந்த விதையும் யோசிக்காம தன்னை ஒப்புவிக்கிறது இருக்குல்ல, அந்த ஒப்புவித்தல் வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். அந்த பொறாமை வந்து அண்ணன் கிட்ட நான் எப்பவுமே வந்து எனக்கு வந்து இருக்கு. இது வந்து ரொம்ப அசாத்தியமானது, இது எல்லாராலையும் அதை செய்ய முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.